ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு கொடூரமான கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாகவே மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுங்க. அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, அவர்களுடைய தொழில் ரீதியாக இருந்து பார்க்கும் பொழுது முன்னேற்றங்களா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவா அப்படிங்கிறது குறித்து குடும்ப சூழல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மேசராசி நேயர்களுக்கு பௌர்ணமியின் போது ஏற்படக்கூடிய இந்த ஒரு கொடூர கிரக மாற்றங்களானது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட கணிப்புகளானது சொல்லப்படுது. மேசராசி நேயர்களான உங்களுக்கு இந்த காலகட்டங்களானது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதி கடந்த மாதங்களைப் போலவே இந்த மாதமும் உங்களுடைய லாப வீட்டில் இருக்கின்றார். பொதுவாகவே இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக கருதப்படும். ஆனாலுமே இந்த மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களில் சனி சற்று பலவீனமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணியிடத்துல முன்னேற்றங்களானது சாத்தியமாகுங்க. ஆனாலுமே அவ்வப்போது சில சிரமங்களும் ஏற்படலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் சற்று கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளை செய்ய வேண்டும். ஏனெனில் வணிகத்திற்கு பொறுப்பான கிரகமான இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்க முடியாது. இதனுடைய விளைவாக சில வணிக முடிவுகள் பலவீனமாக இருக்குங்க. ஆனாலுமே அபாயங்கள் எதுவும் எடுபடாவிட்டால் முடிவுகள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதியான சூரியன் இந்த மாதத்தினுடைய முதல் பாகத்தில் லாப வீட்டில் இருந்து கொண்டு ஐந்தாம் வீட்டை வந்து பார்ப்பார். ஆனால் சனியினுடைய தாக்கத்தினால தனக்கான பலனையும் கொடுப்பதில் பின்தங்கியும் இருக்கலாங்க. அத்தகைய சூழ்நிலையில் நூறு சதவீதத்தை அடைய நீங்கள் நூறு சதவீதத்தை விட கடினமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். இரண்டாம் வீட்டில் குருவினுடைய செல்வாக்கு பொதுவாக சாதகமான பலனையே கொடுக்குங்க. குரு சந்திரனுடைய செல்வாக்கின் கீழ் இருக்கக்கூடிய இதனுடைய விளைவாக குடும்ப உறுப்பினர்களிடையே உணர்ச்சி பிணைப்புகளானது அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் கூடுங்க. உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கும். உங்களுடைய காதல் விஷயங்களை பற்றி பேசும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளும் வந்து ஏற்படலாங்க.
ஏன்னா சனியினுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகையில் இந்த விஷயத்தில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் திருமண வாழ்க்கை பொதுவாகவே மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனாலுமே பனிரெண்டாம் வீட்டினுடைய இணைப்பால ஒருவரை ஒருவர் விழிப்புடன் இருப்பது அவசியம். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய லாப வீட்டிற்கு அதிபதியான சனி பொதுவாக சாதகமான நிலையில் வந்து இருக்கிறார். மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல் இந்த மாதத்தில் சிறிய வேலைகளில் நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீணாகுங்க. திட்டமிட்டு எந்த ஒரு வேலையுமே செய்வது நல்லது. நீண்ட தூர பயணம் மற்றும் நிறைய பணமானது செலவாக வாய்ப்புகளும் உள்ளது. நீங்கள் ஒரு உறவில் இருந்து திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருந்தால் உங்களுடைய பெற்றோரினுடைய ஆதரவை பெறுவது நல்லது. வேலையில் பதவி உயர்வுகளானது கிடைக்குங்க. பணியிட சூழலும் மன அழுத்தமும் இல்லாமல் மிகவும் இனிமையாக இருக்கும். அதேபோல் கீழ்வாதம் மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான பழைய நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணங்களும் கிடைக்கும். தற்போது உங்களுக்கு தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் மன அழுத்தங்களானது இருக்கும். நீங்கள் பணிபுரியக்கூடிய புதிய தொழிலை முன்னெடுத்து செல்ல நீங்கள் இன்னும் சிறிது நேரங்கள் காத்திருக்க வேண்டும். சிறிது காலமாக வந்து பார்த்திங்கன்னா காதலித்து வருபவர்கள் உறவில் வந்து பார்த்திங்கன்னா விரிசல்கள் ஏற்படுவதற்கு முன்பு உங்களுடைய துணையினுடைய தேவைகளுக்கு கவனத்தை வந்து செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. பணியிட சூழல் மிகவும் இனிமையாகவும் மன அழுத்தம் மற்றும் அரசியல் இல்லாததாகவும் இருக்கும். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியையும் சாதனை உணர்வையும் தரும். இந்த ஒரு நேரங்களில் உங்களுடைய உடல்நிலைக்கு மிகவும் சாதகமானது. கவலைப்பட ஒன்றுமில்லை. இந்த மாதத்தில் செலவுகளானது உங்களுக்கு கூடுங்க. வாகனங்களால் செலவுகளும் உண்டாகும். மனதில் வீண் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகளானது கிடைப்பது கடினமாகவே வந்து இருக்குங்க. எந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டாலுமே மன தடுமாற்றங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அதேபோல் தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியும் இருக்கும். வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளானது அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பார்கள். குற்றச்சாட்டுகளுக்கும் நீங்கள் ஆளாகலாம். கவனங்கள் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வார்கள். பெண்களுக்கு மன தடுமாற்றங்கள் இல்லாமல் எதையுமே செய்வது நல்லதுங்க. தேவையான உதவிகளானது கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சலானது உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் குறிக்கோளுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவீர்.
கலைத்துறையினருக்கு பணவரவானது ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்குங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகளை எடுக்க தோன்றும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாகவே நன்மையும் உண்டாகும். இந்த நேரத்தில் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதியானது கிடைக்குங்க. உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகளானது நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கானது காணப்படும். மேலுமே தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலுமே வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் கூடுங்க. போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமைகள் குறைந்து காணப்படுவர். காலகட்டத்தில் வேலையில் திறமைக்கான பாராட்டானது கிடைக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோயானது நீங்கும். அவர்களது நலனில் அக்கறையும் காட்டுவீர். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால கனவானது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நினைவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உத்தியோகத்தினுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடி அனைத்துமே குறையும். செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா உயருங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது உருவாகுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் முன்னேற்றமான பலனையே வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவார்கள். மேலுமே ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் வந்து கிடைக்குங்க. பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட இடைவெளியானது விலகுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேரும். தடைபட்டு இருந்த சுபகாரியங்களும் நடக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்கும். அரசு வழி முயற்சியானது வெற்றியாகும். உறவினர்களினுடைய ஆதரவுனால திட்டமிட்டு இருந்த வேலைகளானது நடக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டு இருந்த வேலைகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாகவே வந்து விலகுங்க. ஜீவனஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்களுடைய நிலைமைகளானது மாறும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனையானது விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றங்கள் அனைத்துமே கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது வரும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே சாதகமாக இருப்பதனால் குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலைகளானது இருக்கும்.
வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மை கொடுப்பதாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவீர். சனி வந்து லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிப்பர். வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாகவே வந்து விலகுங்க. நீங்கள் திட்டமிட்டு இருந்த வேலைகள் திட்டமிட்டபடியே நடக்கும். அலுவலக பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள், உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் வந்து இருப்பார்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீர்கள். வீட்டில் சுப செயல்களானது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.